Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நண்டு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு தேங்காய் நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணும். தேங்காய் ஒரு சின்ன முடி தேங்காய், ஒரு ஸ்பூனு சோம்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து நல்லா நைஸாக மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா நைஸாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். மெயினே இதுதான். நல்ல மிளகு காரம் இருந்தால் தான் நண்டு கிரேவி நல்லாயிருக்கும். அதனால மிளகு காரம் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் நல்லா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் போகிற அளவுக்கு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய்ஞ்சது கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு போட்டுட்டு நான் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் கலந்து தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை அதை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் போட்டு அதோட நம்ம வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். அது மாதிரி பூண்டு பூண்டு நிறைய சேர்த்துக்கணுங்க. அதனால பூண்டு பொருட்கள் நான் ஒரு பத்து பல் அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா பொறுமையா நம்ம வதக்கணும். வதங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி இல்லை சேர்த்துக்கலாம். இல்லை பெரிய தக்காளி இருந்தால் ஒரு தக்காளியே நம்மளுக்கு போதும். அரை கிலோ அளவுக்கு நம்ம நண்டு இருக்கு. சின்ன நண்டு தான், பெரிய நண்டு ஒன்றும் கிடைக்கல. சின்ன நண்டுல தான் நான் இன்னைக்கு செஞ்சிருக்கேன். தக்காளி வெங்காயம் போட்டோம்னா நம்ம கல்லுப்பு போட்டு வதக்கிட்டோம் அப்படின்னா நல்லா தக்காளி வதங்கி வந்துடும். நல்லா பழுத்த பழமா இருந்ததுனா தான் இதுக்கு நல்லா இருக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வதங்குறதுக்கு கண்டிப்பா கல்லுப்பு போட்டு வதக்குனாதான் நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து இதுல நண்டை போடணும். நண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். நான் கடையிலே நம்மளுக்கு அவங்க கட் பண்ணி கொடுத்துட்றாங்கல்ல, அதை நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம இதுல சேர்த்துக்க போறோம். நண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி இந்த சீசனுக்கு சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா இருமல், ஜலதோஷம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது நண்டு. நம்ம கிரேவியாவோ குழம்பாவோ நம்ம சூப்பு கூட வச்சு சாப்பிடலாம். இன்னொரு நாளைக்கு நான் சூப் வீடியோ போடுறேன். இப்போ இன்னைக்கு வந்து கிரேவி தான் செஞ்சிருக்கோம். இந்த மாதிரி இந்த அளவு தாங்க நண்டு. ரொம்ப பெரிய நண்டு கிடையாது, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்தது. ரொம்ப சின்ன நண்டு தான். இப்போ இதை போட்டுட்டு நம்ம நல்லா இந்த எண்ணெயோடய தக்காளி வெங்காயத்தோடய சேர்த்து நம்ம நல்லா கிளறி விடணும். இது மற்றது செய்யறது மாதிரி ஈஸியாக இதை கிளற வராது. கொஞ்சம் கவனமாக நம்ம செய்யணும். நல்லா கிளறி விட்டுட்டு இது தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்னே கால் ஸ்பூன் வரைக்கும் மிளகாத்தூள் போடலாம். ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தண்ணி ஊற்றாம நம்ம வேக விடணும்.
ஏன்னா அந்த மசாலாலாம் அந்த நண்டுல சாரணும் இல்லை, அதனால அந்த மாதிரி வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பை வந்து கண்டிப்பா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு செய்யணும். ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் அடுப்புல வச்சுட்டு அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். நம்ம குழம்பு செய்யறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவி தான் செய்ய போறோம். அதனால நான் இப்போ வந்து ஒரு ஒரு ட ஒரு கப் அளவு, அதாவது ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக தான் நான் தண்ணி சேர்த்துக்க போறேன். நம்மளுக்கு நண்டு கொஞ்சம் மூழ்கி நல்லா வெந்து வர்ற மாதிரி இருந்தா போதும். அந்த அளவுக்கு இருந்தாலே போதும், நம்மளுக்கு கரெக்டா இருக்கும். நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு வந்து தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே உப்பு போட்டிருக்கோம். நம்ம பார்த்துக்கணும் இந்த இடத்துல உப்பு போதுமா என்னன்னு பார்த்துட்டு நம்ம வந்து ஒரு மூடி மூடி போட்டு மூடி நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாலே போதும். பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறக்கூடாது. நம்ம இடையில இடையில எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நண்டு சின்ன நண்டு தான், சட்டுன்னு வெந்துடும். அதனால நம்ம கொஞ்சம் பொறுமையா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக விடணும். வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, தேங்காய், கண்டிப்பா தேங்காய், ஜீ ஜீரகம், சோம்பு, மிளகு. மிளகு காரம் ரொம்ப முக்கியங்க. அப்பதான் நம்மளுக்கு சளியை அப்படியே விரட்டும்னு சொல்லுவாங்க. அதனால நண்டோட சேர்த்து மிளகு காரம் கண்டிப்பா வேணும். அந்த மாதிரி நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம். இப்போ இதை நல்லா மூடி போட்டு மூடி இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம எடுத்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த நேரம் நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். நண்டு இப்போ இந்த சீசன்ல நண்டு ரொம்ப நாள் கிடைக்கவே இல்லை, இப்போதான் கிடைச்சிருக்கு. அது இந்த மாதிரி சின்ன நண்டு தான் கிடைச்சிருக்கு. அவ்வளோதாங்க. நான் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக உப்பு செக் பண்ணி பார்க்கணும். உப்பு பத்தலை அப்படின்னா நம்ம டேபிள் சால்ட், நம்ம முதல்ல கல்லுப்பு தான் சேர்த்துருக்கோம். மிக்சி ஜாரை அரைச்சி தண்ணி சேர்த்துட்டு தேவைப்பட்டா நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் டேபிள் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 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 அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும் நம்மளுக்கு. இப்போ அந்த அளவுக்கு மிக்சி ஜாரை அரைச்சி தண்ணி சேர்த்துட்டு நான் நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியா இருக்கா, இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வேகும் போது இன்னும் வெந்து இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரும்போது இந்த தண்ணியெல்லாம் கரெக்டாக வந்துடும். கடைசியில நம்ம மல்லித்தழை கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. சூப்பராக நல்ல டேஸ்டான நண்டு கிரேவி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. நண்டு கிரேவி ஒன்றும் கஷ்டமே கிடையாது. நம்ம வாஷ் பண்ணி நண்டு மீன் இந்த நான்வெஜ் செய்கிற எல்லாமே நம்ம கழுவி எடுத்துட்டோம்னாலே செய்யறது ரொம்ப ஈஸி தான். சைவம் சமைச்சோம்னா தாங்க நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். நண்டு வந்து ஈஸியாக செஞ்சிடலாம்.
அவ்வளோ. இப்போ நான் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டேன். நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு மூடி இப்போ கொதிச்சு வந்துருச்சா. இப்போ கடைசியில் மல்லித்தலை கருவேப்பிலை நான் தூக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அடுப்பை ஆஃப் பண்ணாலுமே இந்த மண் பாத்திரத்துல செய்யறதோட மகிமை வந்து அதுக்கப்புறமா அது சூடு நிற்கும். அதனாலதான் நான் மண் பாத்திரத்துல செய்யற எல்லா டிஷ்ஷுமே நல்லா இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இருந்தாலும் இந்த கொதிச்சுட்டு இருக்கு. இந்த கொஞ்ச நேரம் கொதிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் இப்படியே விடாம நான் ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சிருவேங்க. எடுத்து வச்சுட்டு நான் அடுத்து மீன் வாங்கியிருக்கேன். மீன் குழம்பு இதே கடாயில தான் நம்ம செய்ய போறோம். மீன் குழம்பு வீடியோ நாளைக்கு போடலாம். இன்னைக்கு நண்டு கிரேவி மட்டும்தான் செஞ்சிருக்கோம். கொஞ்சம் தண்ணியா இருக்கா. இப்போ இந்த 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 சட்டியோட ஹீட்டுக்கே நம்மளுக்கு இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு வந்துடும். சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thank you.